வணக்கம், நான் திருச்சி உறையூர்லேருந்து கேஆர்என் கேசவன், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் பேசுகிறேங்க. இந்த அட்சய லக்ன பத்ததி ரெண்டாயிரத்தி இருபதில் கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுவும் நேரடி வகுப்பு எனக்கு பாக்கியமாக அமைஞ்சது. கோயம்புத்தூரில் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுங்க. அது மகா குருஜி ஐயா Podhuvudaimoorthy அவங்கள நேரில் சந்தித்து படிக்கிறதுக்கு நான் உண்மையிலேயே ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணுங்க. அது முன் ஜென்மத்தில் நான் செஞ்ச பாக்கியம்தான் இந்த பிறவியில் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. அது சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இந்த ஜோதிடத்துறையில் அட்சய லக்ன பத்ததி ரொம்ப துல்லியமாக பலன் எடுக்க உதவுதுங்க. அதுக்கு நானே சாட்சிங்க. பாரம்பரியம் நான் படிச்சிருக்கேன். பலன் எடுக்கிறதுக்கு தசா புத்தி எப்போ நடக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன அது பர்ஃபெக்டாக வராது. ஒரு நாற்பது பர்சன்ட் வரத்துக்கு கொஞ்சம் சிரமம் பண்ணும். எப்போ நடக்கும் அது பதில் கிடைக்காது, ஏன் நடந்துச்சு அதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு கேள்விகள் நிறைய பாரம்பரியத்தில் இருந்ததுங்க. அதெல்லாம் சுத்தமாக தகர்த்தெறிஞ்சிட்டாரு நம்ம Podhuvudaimoorthy வாக் யோகி ஐயா. இந்த அட்சய லக்ன பத்ததி நான் வந்து படித்ததுக்கப்புறம் பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு ஜாதகம் பார்த்துருக்கேங்க. பார்த்தது எல்லாருமே நீங்கள் இதுக்காக வந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே எப்படி நீங்கள் இந்த அளவுக்கு துல்லியமாக பலன் சொல்கிறீங்க அப்படின்னாங்க. இது வந்து மேஜிக் கிடையாதுங்க. நம்ம வயசுக்கேற்ற லக்னம் வந்திருக்கிறது கண்டுபிடிச்சி பலன் எடுத்தால் நீங்கள் கூட ஒரு ஜோதிடர் ஆகலாம். அது பதினஞ்சு நாள் வகுப்பு ஆன்லைன் கிளாஸில் நடக்குது. அதில் நீங்கள் கலந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க. ஒரு பதினஞ்சு நாள் வகுப்பு நடக்கும். அது நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம காலையில் எழுந்திரிச்சு அது நம்ம கற்றுக்கிட்டோம்னா அடிப்படை வகுப்பு, அப்போ தான் அடுத்த வகுப்பு புரிய ஆரம்பிக்கும். அந்த அடிப்படை வகுப்புலேயே எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்ட் பலன் சொல்லிடலாம். அந்த அளவுக்கு துல்லியமாக நம்ம மகா குருஜி ஐயா வடிவமைச்சிருக்காங்க. அது அந்த முறையிலே நானும் படித்து வந்ததுனால பலன்கள் ரொம்ப துரிதமாகவும் வேகமாகவும் துல்லியமாகவும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுங்க. இப்படி தான் சமீபத்தில் ஜாதகம் இருபத்தொம்போது வயசு பெண் ஜாதகம், இன்னும் கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு வந்து புதன் திசை நடக்குது, ரேவதி, ஏன் கல்யாணம் ஆகலை அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தாங்க. அது பார்த்தாக்கா ஜாதகத்தில் ALP வந்து Kadagam போயிட்டுருக்கு, சனி பகவான் இருக்கார் எட்டாம் இடத்துல. இது ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். சரிங்க அப்படின்னாங்க. அதுக்கு பரிகாரம் என்னங்க அப்படின்னு கேட்டாங்க. பரிகாரம் வந்து நீங்கள் திருச்சியில் தானே இருக்கீங்க அப்படின்னு. ஆமான்னாங்க. அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் திவ்ய தேசத்தில் ரெண்டாவது திவ்ய தேசமாக கமலவல்லி நாச்சியார் திருக்கோவில்னு இருக்குது. அந்த கோவிலில் ஆயில்ய நட்சத்திரம் தாயாரோட ஜென்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் போய் தாயார் பேருக்கு அர்ச்சனை பண்ணிங்கன்னா மூணு வாரம் தொடர்ந்து பண்ணுங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லை ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு போய் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல வரன் அமையும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ரெண்டு மாதம் முன்னாடி வந்து பார்த்துட்டு போனாங்க. ஒரு தகவல், வரன் வந்திருக்குங்க, நல்ல இடத்துல வெளிநாட்டு மாப்பிள்ளை வந்திருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பார்த்துட்டு நல்லபடியாக முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி எந்த நட்சத்திர புள்ளி எந்த லக்னம் போகுது அப்படின்னு பார்த்து அதுக்குண்டான பரிகாரம் நம்ம சொன்னோம்னா அவங்க செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்குதுங்க. மகா குருஜி ஐயாவுக்கு தான் பொருந்தும். அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.